வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் நூற்று ஐம்பத்தொன்று முதல் நூற்று அறுபது வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. நூற்று ஐம்பத்தொன்று கூற்றுதைத் தென்பாற் குற்றமுங் குணங்கொண் டாற்றன்மிக் களித்த வருட்பெருஞ்ஜோதி. எமனை கூற்றுவன் உதைத்துத் தள்ளி என்னிடம் இருந்த குற்றங்களையும் குணங்களாக ஏற்றுக்கொண்டு எனக்கு அளவில்லாத பேராற்றலை வழங்கியது அருட்பெருஞ்ஜோதி. நூற்று ஐம்பத்திரண்டு நன்றறி வறியா நாயினேன் றனையும் அன்றுவன் தாண்ட வருட்பெருஞ்ஜோதி. நல்லது எது என்று கூட தெரியாத நாய் போன்ற என்னையும் தகுதியே இல்லாத காலத்திலேயே தேடி வந்து ஆட்கொண்டது அருட்பெருஞ்ஜோதி. நூற்று ஐம்பத்தி மூன்று நாயினுங் கடையே நீயினு மிழிந்தேன் ஆயினு மருளிய வருட்பெருஞ்ஜோதி. நாயைக் காட்டிலும் கடைப்பட்டவனாகவும் ஈயைக் காட்டிலும் இழிந்தவனாகவும் நான் இருந்தபோதும் என் மீது கருணை கொண்டு அருள் செய்தது அருட்பெருஞ்ஜோதி. நூற்று ஐம்பத்தி நான்கு தோத்திரம் புகலேன் பாத்திர மல்லேன் ஆத்திரமளித்த வருட்பெருஞ்ஜோதி. உன்னை புகழத் தெரியாதவன், உன் அருளைப் பெற தகுதியற்றவன், பாத்திரம் அல்லேன், இருப்பினும் எனக்கு உன் மீது மிகுந்த ஆர்வத்தையும் ஆத்திரம் அன்பையும் அளித்தது அருட்பெருஞ்ஜோதி. நூற்று ஐம்பத்தைந்து எச்சோ தனைகளு மியற்றா தனக்கே அச்சோ வென்றரு லருட்பெருஞ்ஜோதி. எவ்விதக் கடுமையான சோதனைகளையும் எனக்கு வைக்காமல் அச்சோ ஐயோ இரக்கத்துடன் அருளியது அருட்பெருஞ்ஜோதி. நூற்று ஐம்பத்தாறு ஏறா நிலைநடு வேற்றியன் ரனையேன் டாராறு கடத்திய வருட்பெருஞ்ஜோதி. சாதாரண மனிதர்களால் ஏற முடியாத உயர்ந்த ஞான நிலையில் என்னை ஏற்றி வைத்து முப்பத்தாறு தத்துவங்களையும் ஆறாறு கடக்கச் செய்தது அருட்பெருஞ்ஜோதி. நூற்று ஐம்பத்தேழு தாபத்துயரந் தவிர்த்தில குறுமெலா ஆபத்தும் நீக்கிய வருட்பெருஞ்ஜோதி. மன உளைச்சல் மற்றும் உடல் வெப்பத்தால் தாபம் உண்டாகும் துயரங்களை நீக்கி காத்தது அருட்பெருஞ்ஜோதி. நூற்று ஐம்பத்தெட்டு மருட்பகை தவிர்த்தனை வாழ்வித்தனக்கே எருட்குருவாகிய வருட்பெருஞ்ஜோதி. அறியாமை மருள் என்னும் பகையை ஒழித்து என்னை நல்வாழ்வு வாழச் செய்து எனக்கு ஞான ஆசிரியராக அருட்குரு விளங்குவது அருட்பெருஞ்ஜோதி. நூற்று ஐம்பத்தொன்பது உருவமு மருவமு முபயமு மாகிய அருணிலை தெரித்த வருட்பெருஞ்ஜோதி. உருவம் உடையவனாகவும் உருவம் இல்லாதவனாகவும் அருவம் உணர்த்தியது அருட்பெருஞ்ஜோதி. நூற்று அறுபது இருளறு தென்னுளத் தெண்ணியாங் கருளி அருளமு தளித்த வருட்பெருஞ்ஜோதி. என் உள்ளத்தில் இருந்த அறியாமை இருளைப் போக்கி அமுதத்தை வழங்கியது.